சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பரலோகத்தில் இருக்கிற தேவாலயத்திலே, மாளிகையிலே, உயரமும் உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து மகிமைக்குரிய பிரசன்னத்தினாலே நம்மோடு கூட எப்பொழுதும் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ராஜாதி ராஜா, நமக்காக பரிந்து பேசுகிற இயேசு ராஜாவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நீங்கள் தேவனுக்குள்ளே பலப்படுத்தப்பட்ட ஒரு நிச்சயத்துக்குள்ளே வர கர்த்தர் நமக்கு உதவி செய்தல வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனால் வருகிற விடுதலை, தேவன் மூலமாய் வருகிற வெற்றிக்குரிய நன்மைகள், அவர் கொடுக்கிற வழிகாட்டுதலை நம்முடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் நாம் அனுபவ ரீதியாக பெற்று வளர வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வளர் வாழ்க்கை வளர்ச்சியை காண்பிக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஒரு பாரம்பரியமாக அல்லது ஏதோ உணர்ச்சி வசப்படுகிற ஒன்றாக மாத்திரமல்ல, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு நற்சாட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற சத்தியத்தை ஆவியானவர் உங்களுடைய இருதயத்திலே ஆழமை பதிய வைப்பாராக. உடைய சுபாவத்திலே மாற்றம், உடைய சிந்தையிலே மாற்றம், உடைய நடையிலே மாற்றம், உடைய உடையிலே மாற்றம், இதெல்லாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற தேவனை மகிமைப்படுத்துகிற காரியமாக இருப்பதற்குத்தான் இந்த சத்தியம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் இப்படியே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறது இல்லை. இப்போ இந்த இரக்கம் பெற்றிருக்கிற காரியத்துக்கான ஒரு ரகசியத்தை நீதிமொழி இருபத்தி எட்டு பதிமூணுல நான் ஏற்கனவே வாசித்து காண்பித்தேன். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இரக்கத்தை பெறுவதற்கான ஒரு சரியான சிறந்த ஒரு வழி என்னவென்றால், தேவனுக்கும்பாக நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிற ஒரு பகுதிக்குள்ளே வருகிற பொழுது கர்த்தர் தம்முடைய இரக்கத்தை கொடுக்கிறார். இங்கே பவுல் சொல்றாரு, இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறோம். இப்போ இரக்கத்தை பெறுவதற்கு இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் அந்த வசனம் சொன்னா, இவர் நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்கிறார் என்றால், இவங்க வாழ்க்கையில பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிற ஒரு வாழ்க்கை முறை இருந்தது என்பதற்கு அது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அடுத்து சொல்றாரு ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஒன்றாம் வசன தொடர்ச்சியில, வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்குமாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். இந்த நேர்மையான இருதயம், நேர்மை தன்மை வெளிப்படையாக வெளியரங்கமாக வருகிற காரியத்தை தான் இந்த வசனத்தில் பார்க்கிறோம். ஒரு சில எங்களுக்குள்ள அந்தரங்க காரியங்களை நாங்கள் உள்ளே உடையவர்களாக இருக்காமல் அதை வெறுக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் எதையும் மூடி மறைக்கிறவர்களாக அல்ல. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்னு சொன்னார்ல, அதான் இங்கே சொல்றார். நாங்கள் அந்தரங்கமான காரியங்களை உள்ளுக்குள்ளே வச்சு வாழாமல் அல்லது தந்திரமான ஒரு வாழ்க்கையில் நடக்காமல் வசனத்தை நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி புரட்டாமல் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறோம். வெளிப்படுத்துகிற காரியம்தான் வெளியரங்கமாக்குகிற காரியம். அடுத்து சொல்றாரு, எல்லாருடைய மனசாட்சிக்கு முன்பாகவும் நாங்கள் உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். மேடையில் ஒரு பேச்சு, கீழே வந்த பிறகு வேற ஒரு வாழ்க்கை, சபையில் ஒரு வாழ்க்கை, வீட்டுக்கு போனால் ஒரு வாழ்க்கை, வேறு வாழ்க்கை என்று அல்ல, எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம் என்று சொல்கிறார். இதை நாம் புரிந்து கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விதத்தில் இரக்கத்தை இன்னும் அதிகம் அதிகமாக அனுபவிக்க முடியும் என்ற ரகசியத்தையும் நம்முடைய வாழ்க்கை உத்தமத்தோடு வாழ்கிற வாழ்க்கைக்குரிய நோக்கத்தையும் புரிந்து பலப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆவியானவராக எங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தையும் சத்தியத்தையும் கற்றுக் கொடுப்பதற்கு எப்பொழுது எங்களோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிற இடைபடுகிற அப்பா, இந்த வேளையில் நம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் பார்க்கிற இந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ளே ஒரு உயிர்ப்பித்தலையும் தெளிவையும் உம்முடைய இரக்கத்தை இன்னும் அதிகமாய் பெறுகிற அந்த வெளிப்பாட்டு பாதையும் நடத்துவதற்கு உதவி செய்வதாக தேவன் கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.